Guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் சுகாதாரம் தொடர்பான பொதுறிவு வினாக்கள் மொத்தம் 10 பொதுறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறப்பானது. மறக்காமல் இறுதியில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, இரத்த சோகை எந்த சத்து குறைபாட்டால் ஏற்படுகிறது? ஏ கால்சியம், பி இரும்புச்சத்து, சி பொட்டாசியம், டி அயோடின். சரியான விடை பி இரும்புச்சத்து. வினா 2, மனித உடலில் சராசரியாக எத்தனை சதவீதம் நீர் உள்ளது? ஏ சுமார் 40%, பி சுமார் 50%, சி சுமார் 60%, டி சுமார் 80%. சரியான விடை சி சுமார் 60%. வினா 3, காசநோய் உடலின் எந்த பகுதியை முக்கியமாக பாதிக்கிறது? ஏ நுரையீரல், பி வயிறு, சி இதயம், டி சிறுநீரகம். சரியான விடை ஏ நுரையீரல். வினா 4, உலக புகையிலை இல்லாத தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ மார்ச் 24, பி ஏப்ரல் 7, சி மே 31, டி அக்டோபர் 10. சரியான விடை சி மே 31. வினா 5, உலக எய்ட்ஸ் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ ஏப்ரல் 7, பி டிசம்பர் 1, சி மே 31, டி அக்டோபர் 16. சரியான விடை பி டிசம்பர் 1.
வினா 6. பென்சிலின் என்ற முதல் ஆன்டிபயோட்டிக்கை கண்டுபிடித்தவர் யார்? A Louis Pasteur, B Edward Jenner, C Robert Koch, D Alexander Fleming. சரியான விடை டி அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். வினா 7. உலக இரத்த தான தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ மே 18, பி ஜூன் 14, சி ஜூலை 11, டி செப்டம்பர் 5. சரியான விடை பி ஜூன் 14. வினா 8. மஞ்சள் காமாலை முக்கியமாக மனித உடலில் எந்த உறுப்பை பாதிக்கிறது? ஏ மண்ணீரல், பி சிறுநீரகம், சி கல்லீரல், டி கணையம். சரியான விடை சி கல்லீரல். வினா 9. குழந்தை பருவத்திலேயே தடுப்பூசி மூலம் முற்றிலும் தடுக்கக்கூடிய நோய் எது? ஏ தட்டம்மை, பி உயர் இரத்த அழுத்தம், சி நீரிழிவு நோய், டி புற்றுநோய். சரியான விடை ஏ தட்டம்மை. இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. உலக உணவு பாதுகாப்பு தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏ மே 15, பி ஜூன் 7, சி ஆகஸ்ட் 12, டி நவம்பர் 20. சரியான விடை பி ஜூன் 7. மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள் 10க்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் போட்டி பரீட்சைகள் எழுத காத்திருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.